ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில், நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசியினாலே இவ்வளவு உறுதியாக ஏன் சொல்ல முடிகிறது அப்படின்னா, அவர்களை வழிநடத்தின, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவனாகிய கர்த்தர் யார் என்று அவர்கள் நன்றாக அறிந்திருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின அதே ஆண்டவர், அதே இரட்சகர் நம்மையும் வழிநடத்தி கொண்டு வருகிறார். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லப்பட்ட வார்த்தை எவ்வளவு உண்மை! இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை நாம் எவ்வளவு அழகாக கடந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு தேவைகள், எவ்வளவு நிந்தைகள், எவ்வளவு அவமானங்கள். நிர்மூலம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல், தடயமே இல்லாமல் அழிந்து போகிற ஒன்று. ஆனால் நாம் அழிந்து போகாதபடி நம்மை காத்தது கர்த்தருடைய கிருபையே என்று நாம் வாசிக்கிறோம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் எப்படி வழி நடத்தினார் என்று தேவனுடைய மூன்று தன்மை பெயர்கள் மூலமாக நாம் பார்க்க போகிறோம். அந்த மூன்று தன்மை பெயர்களையும் இந்த புதிய ஆண்டிலே நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நினைவில் வைத்துக் கொண்டால் தேவனுடைய அந்த குறிப்பிட்ட தன்மை பெயரை சொல்லி ஜெபித்து நாம் மனதிலே ஆறுதலை பெற்றுக்கொள்ளவும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் அவர் விரும்புகிறபடி நம்மை வாழவும் நிச்சயமாக நம்மை ஒப்புக் கொடுக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படியெல்லாம் வழிநடத்தி கொண்டு வந்தார் அப்படிங்கிறதுக்கு இந்த மூன்று தேவனுடைய தன்மை பெயர்களும் நமக்கு மிக உதவிகரமாக இருக்கும். முதலாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஐந்து இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். அந்த முதலாவது தன்மை பெயர் என்ன அப்படின்னா, இந்த வசனத்துல வருகிற தன்மை பெயர் நிழலாயிருக்கும் கர்த்தர், யெகோவா செல். எப்படி ஒரு நிழல் பாதுகாப்பாக அமையும்? இந்த வசனம் பாருங்க, கர்த்தர் உன்னை காக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் தம்முடைய கைகளிலே பட்டயங்களை வைத்திருக்கிறார் என்று சொல்லாமல் கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். இந்த கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள என்ன ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா, நிழலாய் இருக்கும் கர்த்தர் என்கிற ஒரு தன்மை பெயர் ஒளிந்திருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு சொல்லுகிறது, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு உதங்கும் நிழலுமானீர். அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா நிழலாக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம், இப்படி இருக்க சகோதரரே நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். இஸ்ரவேலர்கள் எல்லாரும் கானான் பயணத்தின் போது மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினாலு சொல்லுகிறது, பகலிலே மேகத்தினாலும் ராம் முழுவதும் அக்னி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார். அப்போ மேகம் என்ன செய்தது நமக்கு தெரியும், மேகம் மழையை கொடுக்கிறது அப்படின்னு. ஆனால் முதலாவது மேகம் கொடுக்கிற விஷயம் நிழல்.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே கடுமையான வெயில் சுட்டெரிக்கின்ற அந்த காலகட்டத்திலே நடக்கும்போது தேவன் மேகமாக அவர்கள் மீது சென்றார். நிழலை கொடுத்தார், குளிர்ச்சியை கொடுத்தார், தம்முடைய வழிநடத்துதலை அதன் மூலமாக அவர் தெரியப்படுத்தினார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு சொல்லுகிறது, நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஒரு மனிதனுக்கு நிழல் தேவை அப்படின்னா மரத்தின் நிழல்ல போய் உட்காரலாம். ஆனால் அந்த மரம் கூடவே வராது. எழுந்தால் மறுபடியும் வெயில்ல காய வேண்டியிருக்கும். ஆனால் மரத்தின் நிழல் கூட வராது, தேவனுடைய கரத்தின் நிழல் கூட வரும். நாம் எப்படி ஒரு குடையை பிடித்து கொண்டு நிழலுக்கு கீழேயே செல்லுகிறோமோ அதுபோல தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டால் தேவனுடைய நிழலுக்கு கீழேயே இருப்போம், தேவனுடைய பராமரிப்புக்கு கீழேயே இருப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் காக்கப்பட்டார்கள், பராமரிக்கப்பட்டார்கள். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் முதலாம் வசனம் நமக்கு நன்றாக மனப்பாடமாக இருக்கும். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நம்ம தேவனுடைய மறைவிலே, தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய பிரசன்னத்திலே, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பாதுகாப்பு நிறைந்த தேவனுடைய நிழலுக்கு கீழாக நாம் இருப்போம். இரண்டாவது தன்மை பெயர் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சங்கீதம் நாற்பது பதினேழு சொல்லுகிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். இதுல வரக்கூடிய தன்மை பெயர் நினைவாயிருக்கும் கர்த்தர், யெகோவா காஷாப் அப்படிங்கிற பெயர். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்போ மறக்கப்படுவதில்லை அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்? தேவன் நம்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். பல பேருக்கு இந்த பழைய வருடத்துல உறவினர்கள் மறந்து போயிட்டாங்க, சொந்த பந்தங்கள் மறந்து போயிட்டாங்க, நண்பர்கள் மறந்து போயிட்டாங்க, அவங்க மறந்து போயிட்டாங்க, இவங்க மறந்து போயிட்டாங்க. ஆனா நீங்களும் நானும் ஒன்றை நினைக்க வேண்டி இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை அப்படின்னு சொல்றாரு. எவைகளை நினைக்க வேண்டுமா? நம்மை மறக்காதிருக்கிற தேவன் ஒருவர் உண்டு, நம்மை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு, அவருடைய பெயர் யெகோவா காஷாப், நினைவாயிருக்கும் கர்த்தர் அப்படிங்கிறத நம்ம நினைவுக்கு கொண்டு வர வேண்டுமா? ஆகவே நிழலாயிருக்கும் கர்த்தர் என்பதை நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கணும், நினைவாயிருக்கும் கர்த்தர் என்பதை நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கணும். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். பென்சில்ல வரைய முடியும், பேனால வரைய முடியும், ஸ்கெட்சில் வரைய முடியும், பெயிண்ட்ல வரைய முடியும், எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனால் இதனுடைய மூல பாஷையிலே என் உள்ளங்கைகளில் உன்னை செதுக்கி இருக்கிறேன். செதுக்கி இருக்கிறேன் அப்படின்னா ஒரு பெரிய கருங்கல்ல செதுக்குனா எப்படி இருக்கும்? உளி சுத்தி வச்சு செதுக்குனா அதை யாராவது அழிக்க முடியுமா? நிச்சயமாக அழிக்க முடியாது. அப்படின்னா தேவனுடைய நினைவுகளிலிருந்து நம்மை யாரும் எடுத்து போட முடியாது. நம்மை எப்பொழுதும் தேவன் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். எதற்கு நினைவு கூறுகிறார்? நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள் என்று நினைவு கூறுகிறார்.
நாம் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள் என்று நினைவு கூறுகிறார். அப்போ நம்முடைய பலம் அவருக்கு என்னன்னு தெரியும், நம்முடைய பலவீனம் என்னன்னு சொல்லி அவருக்கு தெரியும். நம்மோடு கூட எப்பொழுதும் இருந்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து காக்கும்படி, நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நடத்தும்படி தேவனாகிய கர்த்தர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். ஆகவே நம்மை நினைக்கிற கர்த்தரை நாம் மறந்து போய்விடக்கூடாது. மூன்றாவதாக சங்கீதம் இருபது ஐந்து சொல்லுகிறது, நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லுகிறது. இந்த வசனத்தின் மூலமாக ஒரு தன்மை பெயர் இருக்கிறது, அது நிறைவேற்றும் கர்த்தர், யெகோவா மாலா அப்படின்னு பெயர். அதற்கு என்ன அர்த்தம்? வேண்டுதல்களை நிறைவேற்றுகிற கர்த்தர். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் சொன்னது, சாலமோன் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். தேவனுடைய வார்த்தைகள் அநேகருக்கு வெளிப்படுகிறது. அந்த வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு சில காலம் எடுக்கிறது. நம்முடைய இருதயத்தில் விருப்பங்கள் இருக்கும், வேண்டுதல்கள் இருக்கும், ஜெபங்கள் இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் செவி கொடுத்து விட்டாரா, எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டாரா அப்படின்னா எல்லாம் அல்ல. ஒரு சில காரியங்கள் நிறைவேறி இருக்கும். ஆனால் ஒரு சில காரியங்களுக்கான நாட்கள் முன்குறிக்கப்பட்டிருக்கும். இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று தேவன் முன்குறித்திருப்பார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய திட்டத்தின்படி, அவர் நிர்ணயித்திருக்கிற அந்த நாளிலே நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். காரணம் என்னன்னா, அவர் நிறைவேற்றுகிற கர்த்தர் யெகோவா மாலா. அவர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றினார், மோசேக்கு சொன்னதை நிறைவேற்றினார், தாவீதுக்கு சொன்னதை நிறைவேற்றினார். தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்களும் நானும் என்ன செய்ய போகிறோம்? இந்த புதிய வருஷத்துல நான் என்ன செய்ய போகிறேன், என்ன நடக்கப் போகிறது, நான் எப்படி நடக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய இருதயத்தில் கேள்விகள் இருக்கலாம். நிழலாய் இருக்கும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நம்மேல் நினைவாய் இருக்கும் கர்த்தர் நம்மை பராமரிக்கிறார். நிறைவேற்றுகிற கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுகிறார். நீங்களும் நானும் கர்த்தரை நினைக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய், பரிசுத்தமாய், நீதியாய், அன்பாய், அவர் விரும்புகிறபடி அவர் சித்தத்தின்படி வாழ வேண்டும். அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது நம்முடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இந்த புதிய வருடத்திலே புதிய நன்மைகளும் கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் உண்டாக வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் நம் அனைவரோடும் கூட இருக்கிறது. நிழலாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மேல் நினைவாய் அவர் இருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களை நிச்சயமாக கர்த்தர் வரக்கூடிய காலங்களிலே நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த மூன்று தன்மை பெயர்களும் இந்த வருஷம் முழுக்க நம்முடைய மனதில் இருக்கட்டும், நம்முடைய இருதயத்தில் இருக்கட்டும், நம்முடைய ஞாபகத்தில் இருக்கட்டும். கர்த்தரை நாம் நினைப்போம். கர்த்தர் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதித்து அரவணைத்து தம்முடைய சித்தத்தின்படியே நன்மையாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.